இல்லை, தாமதமாக வந்தது என்பது ஒரு பொய் செய்திங்க. கரூரில் அவலம் நடந்த இடத்துல 3 மணியிலிருந்து 10 மணி வரை தான் கேட்டார்கள் என்று காவல்துறை சார்பாக என்னை மதுரை கோர்ட்டில் வச்சாச்சுங்க. அப்போ 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே தாங்க வந்திருக்காரு, எங்கெங்க தாமதமாக வந்தார்? அதுவும் பொய் செய்தி ஆகிப்போச்சு. அப்போ மனதார பொய் செய்திகளை பரப்புவோம், கோயபில்ஸாகவே நாங்கள் இருப்போம்.
ஊடகமும் செய்யுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஊடகங்கள் எப்பவுமோ வேலை போயாச்சு இல்லை. கரெக்டாக வந்து ஊடகங்களை எப்படியெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆனாலும் சரி, என்ன அடுத்த யூடியூபர்ஸ் ஆனாலும் சரி, அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய ஆக்டோபஸ் கரங்களில் ஈர்த்து கொள்ள வேண்டுமோ ஈர்த்து கொண்டாய்விட்டது. அதனால் ஆள்வோர் சொல்வது மட்டும்தான். அதுதாங்க எங்களுக்கு வருது நினைவுக்கு வரதெல்லாம் மக்கள் கவிஞர் இன்குலாப் சொல்வார், ஆள்வோர் செய்தார் பெரும் துரோகங்களே, எங்கள் தோழர் செய்தார் பெரும் தியாகங்களே. இப்படி வளர்ந்தவங்க நாங்கள். அதனால இதையெல்லாம் பார்த்தாச்சு. அந்த துரோகத்தினுடைய தொடர்ச்சி என்பது நிச்சயமாக பாதிக்கும். நான் மீண்டும் மீண்டும் அதை விட தாண்டி சொல்வது, இந்த இளைய தலைமுறையை மீண்டும் மீண்டும் தூண்டி விடாதீர்கள்.